ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். மனிதர்களின் எண்ணங்களிலும் சுத்தமின்மை, செய்கைகளிலும் சுத்தமின்மை மிகுந்துவிட்டது. எவனை எப்படி ஏமாற்றலாம், எப்படி எப்படி வேஷம் போடலாம், எப்படி எப்படி நடிக்கலாம் என்ற எண்ணங்கள்தான் இன்று மனிதர்களிடம் மேலோங்கி வருகின்றன. உண்மை ஊமையாகிவிட்டது, உழைப்பு ஊழலாகிவிட்டது, உறவுகள் ஊனமாகிவிட்டன. கபடம் நாடகமாடுகிறது, பாசம் வேஷம் போடுகிறது. இதையெல்லாம் பார்த்து இயற்கை சீற்றம் கொள்ளுகிறது. அதனால் அழிவுகள் சொல்லாமல் வருகின்றன. வருங்காலத்தில் எழுதுகின்ற பேனாவே கத்தியாக மாறும், விரல்களே துப்பாக்கியாக மாறும், விஷயம் விஷமாக மாறும். ஆன்மீகம் பரவினால்தான் இவற்றை கட்டுப்படுத்த முடியும். அமைதி இழந்த அழிவு மிகுந்த காலத்தை மாற்ற உண்மையான ஆன்மீகத்தால் மட்டுமே முடியும். இயற்கையை வணங்க வேண்டும். இயற்கையை தெய்வமாக வணங்கும்போது இயற்கை இதயமாக மாறி மனிதனை வாழ வைக்கும். ஆன்மீகம் மலர்ந்தால்தான் இயற்கையும் இங்கே வளம் பொழியும். இயற்கை பொய்த்துவிட்டால் எல்லாமும் பொய்த்துவிடும். தொண்டின் மூலம் வருங்காலச் சந்ததிகளைச் சீராக்கவே உனக்கு பொறுப்புகளைத் தந்தேன். படிக்கல்லாக இரு மகனே. என் வழியில் நின்று என் சமுதாயத்தை என்னிடம் அழைத்து வா மகனே. குருவின் திருவடி தரிசனம் பாவ விமோசனம் என்பதை எடுத்துச் சொல். உண்மையான குரு பக்தியோடு செவ்வாடை அணிந்து தொண்டு செய்து வா மகனே. தேடி அலைந்தாலும் கிடைக்காத நான் உன்னை நாடி வந்துள்ளேன், புரிந்து கொள் மகனே. ஓம் சக்தி.